கண்ணுங்க சம் கொடுத்துருக்காங்க, டிவைட் சம்மு. யார் ஃபஸ்ட்டு சரியாக போடுறீங்களோ அவங்க winner. ஸ்டார்ட். சசி மேலே தூக்கி பிடி. ஆ ரைட். சரியாக வந்து வின், அதாவது ரிமைண்டர் குவான்டின் எல்லாம் போடுங்க சீக்கிரம். யார் அதில் ஃபஸ்ட்டு போடுறீங்களோ அவங்க தான் winner. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் ஆன்சர் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே கீழே ஸ்டெப் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணிட்டீங்க. ஆனால் ஹம்சா கரெக்டாக போட்டிருக்கா. ஹம்சா winner. எடுத்துக்க ஹம்சா. Very good, welcome.